ஷங்கரோட பெரிய பொண்ணுக்கு இப்போ மறுமணமாக இருக்குது. அதுவும் அவருடைய உதவி இயக்குனர்கிட்டயே. தமிழ் சினிமாவை தாண்டி இந்தியன் சினிமாவையே திரும்பி பார்க்க வச்சவர் தான் ஷங்கர். இவருக்கு ரெண்டு மகள்கள், ஐஸ்வர்யா அண்ட் அதிதி. அதிதி தமிழ் சினிமாவில் இப்போ ஹீரோனியாக வளம் வந்துட்டுருக்காங்க. மூத்த மகள் ஐஸ்வர்யாவுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு புதுச்சேரியில் கிரிக்கெட் அணியின் கேப்டன் ரோஹித்துடன் கல்யாணம் நடந்தது. அவங்க ரெண்டு பேர் கல்யாணம் மிக பிரம்மாண்டமாக நடந்தது. அதுக்கு முதலமைச்சர் போன்ற பல பிரபலங்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் ஆறு மாதங்கள் கூட அவங்க ஒன்றா சேர்ந்து வாழலை. இந்த நிலையில் ரோஹித் மேலே பதினாறு வயசு சிறுமி பாலியல் குற்றச்சாட்டு சொன்னதுனால போக்சோ சட்டத்தின் கீழே அவர் கைது செய்யப்பட்டார். இந்த நிலையில் அவங்க ரெண்டு பேருக்கும் டைவர்ஸ் ஆகிடுச்சு அப்படிங்கிற தகவலும் பரவுச்சு. இப்போ ஐஸ்வர்யாவுக்கு மறுமணம் செய்ய முடிவு செஞ்சிருக்கிறதாகவும் சங்கரோட உதவி இயக்குனராக பணியாற்றிய தருண் கார்த்திகேயனையவே மருமகனாக ஏற்றுக்க போகிறதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. இந்த ஃபோட்டோஸ்களை அதிதி அவங்களுடைய சோஷியல் மீடியா பக்கங்களில் வெளியிட்டிருக்காங்க. அவங்களுடைய கல்யாணம் விரைவில் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.